ஆளுமை இல்லாத edappadiயால் பயன் ஒன்றுமில்லை. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகம், பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் கூட்டணி கட்சிகளை போட்டியிட வைத்தார். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் காலத்திலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி என்றால் வெற்றி என்பது உறுதியானது. ஆனால் இன்றைக்கு அதிமுகவின் நிலைமை படுமோசமாக உள்ளது. தமிழகத்தில் எந்த கட்சியும் edappadiயை நம்பி AIADMK கூட்டணிக்கு வர தயங்குகின்றனர். திமுகவும் அதன் கூட்டணி கட்சியும் தமிழகத்தில் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்றுதான் தமிழக மக்கள் அனைவரும் அதிமுகவுக்கு வாக்களித்தனர். புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அறிவும் அரசியல் ஞானமும் பெண்களின் ஆதரவை ஒட்டுமொத்தமாக பெற்றுத்தந்தது. எந்த இடத்திலும் தமிழகத்திற்கான எந்த அடையாளத்தையும் விட்டுக் கொடுக்காமல் வீரமிக்க சிங்க பெண்ணாக திகழ்ந்ததால் ஆண்களின் வாக்கு அத்தனையும் கிடைத்தது. தமிழகத்தின் தனி பெரும் ஆளுமையாக தரணியே போற்றி புகழ்ந்தது. அரசியலில் ஆளுமை என்றால் புரட்சி தலைவி அம்மாதான். இது போன்ற கட்டமைப்பை உருவாக்கி இந்தியாவில் மூன்றாவது பெரிய கட்சியாக அதிமுகவை உருவாக்கினார். ஆனால் அபகரிப்பை மட்டுமே தனது அடையாளமாக கொண்டுள்ள பழனிசாமி மாபெரும் இயக்கத்திற்கு துரோகம் செய்து வருகிறார். மக்களுக்கான மாபெரும் கழகம் இன்று edappadiயின் சுயநலத்தால் சுருங்கி வருகிறது. இதனை AIADMK தொண்டனும் தமிழக மக்களும் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். edappadiயை நம்பி பயணித்தால் வெற்றி கிடைக்காது என்பதை ஒவ்வொரு கட்சியும் அதன் தொண்டர்களும் புரிந்து கொண்டதால் தான் இவர்களை புறக்கணிக்கின்றார்கள். தலைமை பண்பு துளியும் இல்லாத பழனிசாமியின் செயல்பாடுகளை பார்த்து இவருடன் கூட்டணி வேண்டாம் என தெளிந்திருக்கிறார்கள். கருணாநிதி போல் கபட நாடகமோ அரசியல் ஞானமோ இல்லாத ஸ்டாலினையே பழனிசாமியால் சமாளிக்க முடியவில்லை என்றால் வருகின்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள முடியும்? மிக பெரும் ஆளுமைகளான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் இயக்கப்பட்ட இந்த இயக்கம் edappadiயால் சிதைக்கப்படுகிறது. இரட்டை இலை என்பது இருண்ட இலையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதிமுகவை அழிக்கின்ற அழிவு பாதைக்கு கொண்டு செல்கின்ற வேலையை தான் edappadi செய்து வருகிறார். இதனை தொண்டர்கள் உணர்ந்து பிரிந்திருக்கின்ற AIADMK சக்திகளுடன் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். அப்போதுதான் இயக்கம் காக்கப்படும். இல்லையென்றால் அழிவை நோக்கிதான் செல்லும்.